Taste Daily. Taste the Daily.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நாம் பார்த்து கொண்டு வருவது நமது உடம்புல எல்லா வைட்டமின்களுமே கரெக்டாக அதனதன் விகிதத்தில் இருக்கணும். அதில் சில குறைபாடுகள் ஏற்படும் பொழுது சில உறுப்புகள் பாதிப்பு ஏற்படுகின்றது. அதை சரி செய்வதற்கு என்ன யோக பயிற்சிகள்? அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது வைட்டமின் C. நம்ம உடம்புல வைட்டமின் C குறைபாடு ஏற்பட்டால் ஈறுகளில் இரத்தம் வந்துக்கிட்டே இருக்கும். அது நிற்கவே செய்யாது, தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். பல வகையான ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் அது மீண்டும் மீண்டும் அதை அவங்களுக்கு ஈறுகளில் ரத்தம் வரும். அப்போ அது ஒரு அன்ஈஸியாக இருக்கும், நம்ம சாப்பிட முடியாது, ஸ்லீப்பிங் நன்றாக இருக்காது, வாயில் ஒரு சுமல் ஏற்படும். ஸோ அது ஒரு நம்மளுடைய அன்றாட கடமைகளை சரியாக செய்ய முடியாது. ஸோ அப்போ உடம்புல வைட்டமின் C நன்றாக இருப்பதற்குரிய சரியான முத்திரைகள், சரியான யோக பயிற்சி, அதை எடுத்துக்கிட்டு உணவிலும் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்திக்கிடணும். அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா இரவு தூக்கம் சரியாக இரவு ஒன்பதரை மணி முதல் மேக்சிமம் பத்து முதல் காலை நான்கு மணி இல்லை மூன்று மணி வரை ஆழ்ந்து நித்திரை இருக்கணும். அந்த மாதிரி அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிவிட்டு முடிந்த அளவு கீரை வகைகள், பழ வகைகளை உணவில் எடுத்துக்கோங்க. அதிகாலையில் இன்றைக்கு செய்யக்கூடிய பயிற்சிகள் எல்லாம் அதிகாலையில் ஒரு ஆறுலேருந்து ஆறரை மணிக்குள்ளே வெயில் சூரிய ஒளி மேலே படும்பாறு இந்த முதிரைகளை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். மாலை அஞ்சரைலேருந்து ஆறு மணி வரைக்கும் சூரிய ஒளி படுற மாதிரி இந்த முதிரைகளை பயிற்சி பண்ணுங்கள். மிக நல்ல பலன் கிடைக்கும். vitamin C குறைபாடுகள் நிச்சயமாக நீக்கப்படும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது சுகாசனத்தில் பிரிதிவி முத்திரை. இந்த பயிற்சி செய்வதற்கு முன்பாக இவ்வாறு சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ள வேண்டும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு ஐந்து வினாடி கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ கை முன்னாடி வச்சுக்கோங்க. பிரிதிவி முத்திரை, மோதிர விரல் பெருவிரல் நுனி, கையொடி மடியில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மன மூச்சில் லயிக்கட்டும். இந்த முத்திரை செய்யும் பொழுது நமது உடம்பில் vitamin C குறைபாடுகள் சமப்படுத்துவதாக எண்ணுங்கள், சரியாக இயங்குவதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை மான் முத்திரை பண்ண போகிறாங்க. கைகள் அந்த மாதிரி வச்சுக்கோங்க. கை அப்படி மடியில் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை.
Then normal breathing. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். இந்த முத்திரை செய்யும் பொழுது நமது உடலில் வைட்டமின் C குறைபாடுகள் சமமாக இயங்குவதாக எண்ணுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த முத்திரை அபான வாயு முத்திரை பண்ண போகிறாங்க. சுண்டு விரல் மட்டும் தரையை நோக்கி வச்சுக்கோங்க. கை அப்படி மடியில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே அர்த்த பத்மாசனம், கால் நீட்டிக்கோங்க, ஒரு கால் மட்டும் மேலே போட்டுக்கோங்க. அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை செய்ய போகிறாங்க. பிரிதிவி முத்திரை, மோதிர விரல் பெருவிரல் நுனி. கை அப்படி மடியில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சிலே இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். இந்த முத்திரை செய்யும் பொழுது வைட்டமின் C குறைபாடுகள் சமமாவதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த முத்திரை மான் முத்திரை. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். இந்த முத்திரை செய்யும் பொழுது நமது உடலில் வைட்டமின் C குறைபாடுகள் சமமாவதாக எண்ணுங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை அபான வாயு முத்திரை. கை அப்படி மடியில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். இந்த முத்திரை செய்யும் பொழுதும் நமது ஆழ் மனதில் உள் உணர்வு வைட்டமின் C குறைபாடுகள் சமமாவதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே சுகாசனத்துக்கு வந்துட்டு வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. இந்த மூன்று ஆசனத்தில் ஏதாவது ஒரு ஆசனத்தில் நீங்கள் பயிற்சி பண்ணாலே போதும். வஜ்ராசனத்தில் பண்ணுவது நல்ல பலன் கிடைக்கும். பிரிதிவி முத்திரை, மோதிர விரல், பெருவிரல் நுனி. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மான் முத்திரை, கை அப்படி மடியில் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அபான வாயு முத்திரை. அபான வாயு முத்திரை. கை அப்படி மடியில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மரம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். இந்த முத்திரை செய்யும் பொழுது உடலில் வைட்டமின் C குறைபாடு சமமாவதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படி சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். ரெண்டு கை சின்முத்திரை. இப்போ சீத்தளி பயிற்சி பண்ண போகிறாங்க. மூச்சை உள்ளிழுங்க, வாயை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. மூக்கு வழியாக மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. மீண்டும் ஒரு முறை.
மூக்குவழியாக மெதுவாக மூச்சு வெளியிடுங்க. மீண்டும் ஒரு முறை வாய் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. மூக்குவழியாக மெதுவாக மூச்சு வெளியிடுங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சதந்தா பயிற்சி பண்ண போகிறாங்க. ரெண்டு பற்களை சேர்த்து வச்சுக்கோங்க. மூச்சை உள்ளழுங்க. வாய் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. மூக்கு வழியாக மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. மீண்டும் ஒரு முறை நல்லா மூச்சை உள்ளழுங்க. வாய் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. பிரீத் அவுட் த்ரூ நோஸ். ரெண்டு நோஸ் வழியாக ரெண்டு மூக்கு வழியாக மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. மீண்டும் ஒரு முறை. மீண்டும் ஒரு முறை. இப்போ கண்ணை மூடிக்கோங்க. உங்களது மூச்சோட்டத்தை வயிற்று உள்பகுதி மணிபூரக மையம் அந்த இடத்திலே கூர்ந்து தியானிக்கவும். கண்களை மூடி உங்களது மூச்சோட்டத்தை வயிற்று உள்பகுதியில் நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக கூர்ந்து தியானிக்கவும். நேயர்கள், இன்றைக்கு பார்த்த அந்த பயிற்சிகளை தினமுமே காலை மாலை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். வீட்டில் உள்ளவர்கள் மதியமும் சாப்பிடுவதற்கு முன்பாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். பெண்களை பொறுத்த மட்டும் மாதவிடாய் காலகட்டத்தில் நான்கு நாட்கள் பயிற்சி வேண்டாம், மீதி நாட்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். உலர்ந்த திராட்சை, கொய்யாப்பழம், ஆப்பிள், ஆரஞ்சு இந்த மாதிரி பழ வகைகள் உணவில் அடிக்கடி எடுத்துக்கொள்ளுங்கள். நிச்சயமாக வைட்டமின் C குறைபாடு நீங்கி சிறப்பாக வளமாக வாழ முடியும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.